இந்த அவையினுடைய முதல் பேச்சாளராக சமூக ஊடகங்கள் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு துணைதான் துணையே அப்படின்னு பேசுவதற்காக வேண்டி மௌலவி முஹம்மது ஆஷிக் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد قرنت البركة بذاته ومحيا وتعطرت الأواخر بطيب ذكره وريا. وقال أيضا: ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر. وقال عليه الصلاة والسلام: المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் நம்மை முஃமின்களாகவும் முஸ்லிம்களாகவும் ஆக்கியருள் புரிந்து, குறிப்பாக ஆதிவிதா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கொடுத்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஏஐ வரை படைத்த வல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வந்த இறுதி நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை தழுவிய அனைவர்களின் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய ஹஸ்ரத் அவர்கள் ஷேகுல் ஜாமியா கண்ணியமிகு நாசர் அவர்கள் மீதும், மற்ற உஸ்தாத்கள் மீதும், மற்றும் செந்தமிழ் கவிஞர் கவிமாமணி எங்களது பாசமிகு நடுவர் ஹசரத் அவர்கள் மீதும் சலாத்தும் சலாமும் உண்டாகட்டுமாக.
என்னப்பா இல்ல ஊடகத்தை பத்தி தானே பேசிட்டு இருக்கோம், கவிதையை பத்தி பேசலையப்பா.
லேசா தேங்க லேசா தேங்காய் பால் காய்ச்சல்.
அச்சா அச்சா, ठीक है, பாத்துக்கிறோம்.
கண்ணியமிகு அல்லாஹ்வின் அடியார்களே, முதலில் நாம் ஊடகம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி உங்களுக்கு விளக்க ஆசைப்படுறேன். இந்த மனித காலம் இருக்கிறது அல்லவா, இந்த மனித காலங்கள், மனித யுகங்கள் ஒவ்வொரு காலத்திற்கும் ஏற்றவாறு மாறுபட்டே இருந்தது. அதாவது மனித யுகம் முதலில் அவன் நெருப்பை கண்டுபிடித்தான். அடுத்ததாக இரண்டாவது யுகம் சக்கரத்தை கண்டுபிடித்தான். மூன்றாவதாக மூன்றாவது யுகம் அவன் மின்சாரத்தை கண்டுபிடித்தான். நான்காவதாக கணிப்பொறி கண்டுபிடித்தான். நடுவர்களே, யோசிக்க வேண்டும். இந்த மனிதன் எப்பொழுது அவன் தன்னுடைய வாழ்க்கையில் நெருப்பை கண்டுபிடித்தானோ அவனுடைய வாழ்க்கையினுடைய செயல்களில் அவன் சுவைக்க ஆரம்பித்தான். அடுத்ததாக எப்பொழுது அவன் சக்கரத்தை கண்டுபிடித்தானோ அவனுடைய வாழ்க்கை அடுத்தடுத்த லெவலிற்கு மேம்பாடாகிறது, மேம்பட்டுக் கொண்டே இருந்தது. மூன்றாவதாக எப்பொழுது அவன் மின்சாரத்தை கண்டுபிடித்தானோ அவனுடைய வாழ்க்கை வாழ்க்கைக்கு அந்த மின்சாரம் மிகவும் பயன்பாடு தந்தது. நான்காவதாக எப்பொழுது அவன் இந்த கணிப்பொறியை கண்டுபிடித்தானோ அவன் இந்த உலகத்தையே தன்னுடைய கையில் கொண்டு விட்டான்.
தெளிவா சொல்லு. பண்ணது கனி கனி பொறியா?
கணிப்பு கணினி
கனி மொழின்ற மாதிரி விழுந்துச்சு எனக்கு. கனி பொறி.
ஆமா சார்.
சரி,
அதுல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஊடகம் இருக்கிறதே, இந்த இதுல புரிஞ்சுக்கணும்,
எனக்கு சொல்ல வேண்டாமா, நான் புரிஞ்சிருக்கிறவங்க எல்லாம் பத்தி தான் அங்க சொல்லுங்க. அவங்க தான் முக்கியம், அவங்க தான் பாயிண்ட் பாருங்க.
எல்லாம் கவனிக்கணும். அதாவது ஊடகம் என்றால் ஒரு விஷயத்தை விட்டு மற்றொரு விஷயத்தின் பக்கம் லெவலை கடந்து போதல்லவா, அப்டேட்டான விஷயம். இப்போ ஒருத்தவரிலிருந்து தான் அல்லாதவரிலிருந்து ஒரு விஷயத்தை மற்றொருக்கும் தகவல் பரிமாற்றம் இருக்கிறது அல்லவா, அதான் ஊடகம். இந்த ஊடகம் இருக்குது, இது எவ்வித விஷயங்கள் முதலில் எப்படி வந்துச்சு, வாய் வழியா சொன்னாங்க, அடுத்து அச்சுப்பிழை, இப்படியெல்லாம் சேர்ந்து ஒரே ஊடகம் ஆயிடுச்சு சமூக ஊடகம். அதுதான் தொழில்நுட்பம். இப்போ இந்த காலத்துல தொழில்நுட்பம் தான் மிகப்பெரிய ஊடகமா இருக்குது. அதை முதல்ல நீங்க விளங்கிக்கணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, இப்போ நாம் யோசிக்க வேண்டும், இந்த ஊடகத்தின் மூலமாக மாணவர்கள் மிக மிக பயன்பெறுகிறார்கள். நான் எதற்காக இப்படி சொல்லுகிறேன் என்றால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், வல்தக்கும் மின்கும் உம்மத்து யதுஊன இலல் கைர் வயஅமுரூன பில் மஅரூஃபி வயன்ஹவுன அனில் முன்கர். அதாவது நலவின் பக்கம் அழைக்கக்கூடிய, நல்ல விஷயங்களை ஏவக்கூடிய, தீய விஷயங்களை விட்டும் தடுக்கக்கூடிய ஒரு மக்களை உங்களிலிருந்து நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனில் கூறுவான். நாம் இந்த ஆயத்தின் உட்பட்டு யோசிக்க வேண்டும். இப்பொழுது இந்த காலகட்டத்தில் நாம் வெளியே சென்று எப்பா நல்லதை செய்யுங்க, தீயதை செய்யுங்க, நலவின் பக்கம் வாருங்கள் என்றெல்லாம் அழைத்தோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் பாய் வந்துடுறோம் பாய் என்றெல்லாம் சொல்லுகிற ஒரு சூழல் இருக்குதா? நீங்க சொல்லுங்க, இருக்குதா இல்லையா? இருக்குது. இருந்தாலும் கூட அவர்கள் இந்த சமூக தொழில்நுட்பத்தை கொண்டு ஒரு விஷயத்தை பரப்புகிறார் என்று சொன்னால் அதுவே நூறு மக்கள், இருநூறு மக்கள், லட்சக்கணக்கில் அல்லாத பல கோடிகள் அளவில் அது பரப்புகிறது. இதனால் அவர்கள் பயன்பெறுகிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையவர்களே, முழுக்க முழுக்க இந்த ஊடகத்தினால் மக்கள், மாணவர்கள் வளர்ச்சி பெறுகிறார்கள். அதைதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மந்தல்ல அலா கைரி மந்தல்ல அலா கைரி ஃபலஹு அஜ்ரு மிஸ்லி ஃபாயிலிஹி. அதாவது யார் ஒருவர் ஒரு நல்ல விஷயத்தின் மீது அறிவித்துக் கொடுக்கிறாரோ அவருக்கு அதனை செய்தது போல கூலி உண்டு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இதை வைத்து நாம் சிந்திக்க வேண்டும். இப்பொழுது ஒரு சமூகத்திற்கு நான் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுகிறேன், நூற்றுக்கணக்கான மக்களிடத்தில் சேருகிறது. அதுவே தொழில்நுட்பம் மூலியமாக, அச்சு ஊடகத்தின் மூலமாக அல்லது சமூக ஊடகத்தின் மூலமாக சொல்லுகிறேன் என்று சொன்னால் அதுவே பல கோடி மக்களுக்கு அறிவிக்கிறது. அதான் அடியார்களே, அடுத்ததாக நாம் பார்க்கணும் என்று சொன்னால், இந்த மாணவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இந்த மாணவர்களுக்கு இந்த ஊடகம் என்பது வெகும் துணையாக இருக்கிறது. எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், நான் ஒரு நேரத்தில் கேட்டிருக்கேன், அதாவது இந்த போஸ்ட் பண்றதுனால, லெட்டர் எழுதி போடுறதுனால மாணவர்கள் ரொம்ப வருட காலமா ஜும்ரா ஓதிக்கிட்டு இருப்பாங்க. கடைசி நேரத்துல தான் தெரியும், அதாவது இவங்க வாப்பா வஃபாத்தாகி அடக்கம் பண்ணி முடிஞ்சிருக்கும், அந்த லெட்டர் அப்புறமா தான் வந்து சேரும். இதற்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்லி காட்டுகிறேன். அந்த ஒரு காலத்தில் இப்பொழுது வருகிறது அல்லவா கர்பலா, அந்த கர்பலாவுடைய நேரத்தில் மக்காவை விட்டும் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவிற்கு புறப்பட செல்கிறார்கள். கூஃபாவை பற்றி உங்களுக்கு தெரியும், அல் கூஃபியு லா யூஃபி, அவர்கள் ஒப்பந்தத்தை நிறைவேற்ற மாட்டார்கள். அப்படிப்பட்ட கூஃபாவிற்கு செல்ல நாடுகிற சமயத்தில் அந்த அந்த இடத்தில் என்ன சூழ்நிலை இருக்கிறது என்பதை கவனிப்பதற்காக வேண்டி இமாம் முஸ்லிம் ரலியல்லாஹு அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். அவர்கள் சென்று பார்க்கும் சமயத்தில் அங்கே மிகவும் கோலாகலமான ஒரு சூழ்நிலை. அதை அறிந்த அவர்கள் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுக்கு நாம் இதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக எழுதுகிறார்கள் கடிதத்தை. ஆனால் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் சென்று அந்த கடிதம் வருவதற்கு முன்பாகவே சென்று விட்டார்கள். அதனால் அங்கே ஒரு கர்பலா போரே ஏற்பட்டு விட்டது.
இப்போ டெக்னாலஜி அப்போ இருந்துச்சுனாக்கா அந்த கர்பலா நடக்காம இருந்திருக்குன்றீங்க.
நான் அதற்காக நான் அதற்காக போயிட்டு நான் விசாரிச்சு சொல்லி
வாட்ஸ்அப்லாம் இல்லாம போச்சுன்னு வருத்தப்படுறாரு.
இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் அந்த இடத்திற்கு செல்லாமல் இருந்தால் போரே நடந்திருக்காது. கண்ணியமிக்கவர்களே, இதை வைத்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக இந்த ஊடகத்தின் மூலமாக மாணவர்கள் பயன்பெறுவது என்னவென்றால் இந்த புத்தகங்கள். அல்லாஹ் அக்பர். இந்த புத்தகங்கள் இருக்கிறது அல்லவா, ஒரு தாளை அவர்கள் ஒரு தாளை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி ஆயிரம் மரங்களை அவர்கள் கொண்டு இந்த தாளை அவர்கள் ஏற்றுகிறார்கள். யோசித்து பார்க்க வேண்டும். இந்த ஊடகங்களின் மூலமாக மாணவர்கள் முழுக்க முழுக்க பயன்பெறுகிறார்கள் என்ற காரணமாகத்தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்காக வேண்டி மக்தபத்தே ஷாமிலா என்ற வெப்சைட்டை ஓபன் செய்தார்கள்.
ஏங்கப்பா
மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட கிதாபுகள் அதில் இடம்பெற்றிருக்கிறது. நல்லா யோசித்து பார்க்க வேண்டும்.
இப்போ புத்தகம்லாம் மிச்சம்ன்றீங்க, தாளைகள், பேப்பரு, மரம் கிரம் எல்லாம் நல்லா கட்டுக்கிறீங்க.
கண்டிப்பாக நிச்சயமாக நாம் யோசிக்க வேண்டும். இந்த புத்தகங்கள் இல்லை என்றால் மூணாயிரம் மூணாயிரம் மக்கள் மூணாயிரம் மக்களுடைய அந்தஸ்து அந்த மரங்களுக்கு. ஏன் என்று சொன்னால் நமக்கு ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு தரது அந்த மரம் தான் இல்லையா?
ஏங்கப்பா
மூச்சு தரக்கூடிய மரங்களை வெட்டி இந்த புத்தகங்களை தயாரிக்கிறார்கள். அந்த புத்தகங்களில் உள்ள கருத்துக்கள் நம்முடைய ஊடகத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது என்றால் எவ்வளவு இலவசமான விஷயம். யோசித்து பார்க்க வேண்டும் அல்லவா? யோசிக்காம வந்துட்டீங்களா? நான் இன்னொரு விஷயத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். நம்முடைய புத்தகங்களில் இடம்பெற்றிருக்கிற திருவள்ளுவர் அவர்கள் கூறுகிறார்கள், அறிவினை என்பது உளவே கருவியால் காலம் அளந்து செயல். அறிவினை என்பது உளவே கருவியால் காலம் அளந்து செயல். அதாவது எந்தெந்த காலத்தில் எந்தெந்த கருவியை கொண்டு ஒரு செயலை இலகுவாக செய்ய முடியுமோ அந்தந்த கருவியை கொண்டு செயல்படுவதில் தான் வெற்றி இருக்கிறது என்று திருவள்ளுவர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். யோசித்து பார்க்க வேண்டும்.
திருவள்ளுவர், நான் ஏதோ வேற ஏதோ நினைச்சேன். திருவள் குறள் சொல்றீங்க, அந்த தாடியெல்லாம் வச்சுட்டு உட்காந்துருப்பாரு.
குருவல் குரல் தான்.
இல்ல, அவங்க கீழே உட்காந்துருக்கிற முழிக்கிறாரு பார்த்தா ஒன்றும் புரியல. இதை எங்க இருந்து எடுத்தீங்க இந்த குரல்? சமூக யூடியூப் தான் பாத்தீங்களா?
ஆமா, ஆமா, நம்ம
குரல் குரல் கூட நீங்க புத்தகம் தேவையில்லைங்க, எது வேணும் யூடியூப்லேயே பார்த்துடலாம்.
இப்ப எல்லாம் வந்துருச்சு அல்லவா?
ஆ,
சமூக ஊடகத்தின் மூலமாக எவ்வளவு நாம் பயன்பெறுகின்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்,
அடுத்ததாக நான் உதாரணம் ஒண்ணு சொல்லிக்கிறேன். அதாவது இப்போ மண்பை ஆளுங்க இருக்கிறாங்க. நம்ம மதரசால முதலில் அகாடமிக்கு இல்லை, ஆனால் ஓரளவுக்கு நம்முடைய மதரசாவில் அகாடமி கொடுக்க என்பதற்காக டிசிஏ என்ற படிப்பை கொடுக்கிறாங்க. அந்த படிப்பை படித்து ஒருவன் பண்டிதனாக ஆகிவிட்டான் என்று சொன்னால் அதன் மூலியமாக வெளிநாட்டிலே வெளிநாட்டிலே வாய்ப்பு வருகிறது. சிங்கப்பூர்னு வச்சுக்கோங்களேன். சிங்கப்பூர்ல வாய்ப்பு வந்து எப்பா இந்த மாதிரி இன்டர்வியூ வாங்க அப்படின்னா, நான் எப்படி இன்டர்வியூ வர்றது, எனக்கு காசு பணம் இல்லையே அப்படின்னா, எதற்காக உனக்கு கஷ்டம்? ஸ்கைப் இருக்கிறது.
யார் அவரு?
ஸ்கைப்
யார் அவரு?
ஸ்கைப் என்பது ஆள் இருக்கிறது.
ஆப்பா? அப்படி சொல். ஸ்கைப் திடீர்னு
ஸ்கைப்பின் மூலமாக இன்டர்வியூ எடுத்து வரலாம். இப்படி எல்லாம் நினைவு இருக்கிறது மாணவர்களுக்கு. ஆனால் நீங்க இல்ல ஸ்கைப் வேணாம், எங்களுக்கு இந்த ஊடகம் வேணாம் அப்படின்னா இங்கே புறாக்களை தூது விட்டு அனுப்புங்க, யாரும் வேணாம்டா.
கேட்டுக்கோங்கப்பா, மனுஷன் காஃபிலாம் வேணும்னா அசத்தை வந்து பார்க்க தேவையில்லை, ஸ்கைப்லேயே முடிச்சிடலான்றாரு அவரு. ஓகேவா? பண்ணிட்டு கிட்ட போறீங்கப்பா, பல வருஷம் தாக்கிலாம் கிடைக்காது.
இன்னொரு
ஆ
உங்களுடைய நெஞ்சத்தில் குறித்துக் கொள்ள வேண்டும், இருட்டறையில் இடறிவிடும் இனித்தவருக்கு பேரின்ப பெட்டகமாக கிடைத்ததுதான் இந்த ஊடகம். யோசித்துக் கொள்ள வேண்டும். இந்த ஊடகம் என்பதை விளக்காக பயன்படுத்தி நீங்கள் நேர்வழி பெற்றுவிட்டால் பெரு ஜெயம் பெறுவீர்கள். ஆனால் இந்த விளக்கை அணைத்து நான் நேர்வழி பெற மாட்டேன், அந்த இருட்டிலே தான் கிடப்பேன்னா கடந்து போங்க, யாரும் வேணாம்னா தாராளமாக கடந்து போங்க. ஆக இந்த ஊடகம் என்பது மாணவர்களுக்கு மிக மிக பக்க பலமாக துணையேதான் துணையேதான் என்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கடைசி வரைக்கும் அவர் உள்ள இது பாருங்க, இஷ்டம் இருந்தா ஸ்கைப்பு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கை வச்சுக்கோ, இல்லைன்னாக்கா இருட்ட என்ன செஞ்சுக்கோ, இருந்து கொண்டு இருட்டிட்டு போயிருக்கிறாரு. எரிட்டேட்டா அங்க ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு எதிரில், இரிட்டேட் பண்ணிட்டாரு இப்ப அவரை. எனவே இவர் எப்படி இப்படி சொல்லலாம், இந்த அளவுக்கு நல்ல மாணவர்களுக்கு பயன்படுது அப்படின்லாம் போறாரு, அதெல்லாம் எப்படி? என்ன இன்னைக்கு உள்ள நிலவரங்கள்ல மாணவர்கள் எப்படி எப்படிலாம் இருந்துட்டு இருக்கிறாங்க, ஸ்கூல்லையும் மதரசாக்கள்லையும் காலேஜுகள்லையும். நானே பாயிண்ட் எடுக்க தேவையில்லை, அவங்க பேசுவாங்க இன்ஷா அல்லாஹ். எனவே இதற்கு எதிராக எதிரணியிலிருந்து முன்னேற்றத்திற்கு, மாணவர்களுக்கு முன்னேற்றத்திற்கு ஊடகங்கள் தடைதான் தடையே அப்படின்னு பேசுறதுக்காக வேண்டி மௌலவி முகமது நஃபீல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எதிர் அணின்னு தான் பார்த்தா எதிரிலே டேபிள் போட்டிருக்கீங்களாப்பா? ஏன்பா ஒரே ஸ்டேஜ் இல்லையா? ஒரே எதிரா இருக்கும். சரி பாப்போம் என்னதான் சொல்றாருன்னு இப்போ அவர். ம்
إن الحمد لله
மைக் மைக் டெக்னாலஜி.
إن الحمد لله نحمده ونصلي على رسول الكريم أما بعد. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு உண்டாகட்டுமாக. அதற்கு முன்னால் எல்லாருக்கும் என்னுடைய சலாமை சொல்லி இந்த உரையை ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நடுவரே, இருட்டு அறையில் குருட்டு கிழவன் கருப்பு கைது தேடுவது எவ்வளவு கடினமோ
ஒரே இருட்டு இருட்டுன்னு ஒரு மாதிரியாவே இருக்குதேப்பா. ஏப்பா நீ வேற இதை தொட்டு போயிட்டு இருட்டார இருட்டாரன்னு. சரி சரி சொல்லுங்க.
அப்படியாப்பட்ட கடினமான தலைப்பில் பேச வந்த என் எதிரணி எங்கே? ரெண்டு ரெண்டு நாலு என்று உறுதியான தலைப்பில் பேச வந்த என் அணி எங்கே? நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று பேச வந்த என் எதிரணி எங்கே? உறுதியான தலைப்பில் நிலையாக இருக்கக்கூடிய என் அணி எங்கே? அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கின்றேன். ஏராளமான ஊடகங்கள் வந்தது என்று சொல்கிறார்களே, ஹஸ்ரத் அவர்கள் சொன்னதை போன்று கல்வெட்டிலிருந்து, ஊழச்சோடியிலிருந்து, பத்திரிகையிலிருந்து இப்போது வரை திரையாக நமக்கு திரையில் இருக்கிறோமே, இவையெல்லாம் கண்டுபிடித்தது யார் தெரியுமா? இப்போது பதிவு செய்கிறார்கள் அறுபத்தஞ்சு சதவீதம் ஆயுத தயாரிக்கக்கூடிய உறுப்பினர்கள், இன்னும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஊடக தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள். இவைகள் எல்லாம் யார் கையில் இருக்கிறது தெரியுமா? நடுவரே, யூதர்கள் கையில் மட்டும்தான் இருக்கிறது. இவர்களுக்கு யாருக்கு துணையாக போகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. பிறகு மலேசியாவை சார்ந்த முன்னாள் ஜனாதிபதி மகாதீர் அவர்கள் பதிவிடுகிறார்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கடற்படை கடற்படை இருந்தவர்கள் சக்தி வாய்ந்தவர்கள். அதுக்கு அடுத்து இருபதாம் நூற்றாண்டில் விமானப்படை இருந்தவர்கள் சக்தி வாய்ந்தவர்கள் என்று சொன்னார்கள். அதற்கு அடுத்த நூற்றாண்டில் ஊடகங்கள் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் தான் சக்தி வாய்ந்தவர்கள். அவர்களுக்கு தோதுவா இருக்குல்ல? இப்படி கிடையாது. ஆனால் இப்போ சொல்கிறார்கள், அந்த வரிசையில் கவிஞர் அறிஞர் கோவிந்தனார் அவர்கள் சொல்கிறார்கள், இப்போ இருக்கக்கூடிய ஜாம்பவான்கள் யாரு தெரியுமா? ஊடகங்களால் ஊட வைத்து நம்மளை சோதிக்கிறார்களே, அதில் ஆரம்பத்தில் பாதிக்கக்கூடியவர்கள் மாணவர்கள்.
அடேங்கப்பா, யார் யாருங்க யார் சொன்னா? கோவிந்தா? யாரு?
கோவிந்தனார்.
கோவிந்தனாரா? சரி. ஆ
நடுவரே, இந்த யூதர்கள் அந்த ஊடகங்களை பயன்படுத்தி எடுத்த முதல் ஆயுதம் என்ன தெரியுமா?
திரையரங்கம். அதாவது மாணவர்கள் எதை பார்த்து ஆசையை வளர்ப்பார்கள், எதை பார்த்து இச்சையை வளர்ப்பார்கள் என்று சிந்தித்து மாணவர்கள் கெடுப்பதற்காக ஊடகங்களை மூட வைத்து சாதகமாக பயன்படுத்தினார்கள்.
ஓ
நீங்கள் சொன்னீர்கள், ஊடகம் என்றால் என்னிடம் உன்னிடம் இருப்பதை ஊடகிலிருந்து பிறருக்கு சேர்ப்பது ஊடகம். ஆனா இங்கே கருத்தை சேர்ப்பதில்லை. பொய்யானதை, ரகசியத்தை, அசிங்கமானதை, அவதூறானதை இலகுவாக பார்க்கக்கூடியது எதுதான்? ஊடகம் மட்டுமே.
வேங்கப்பா, பாயிண்ட் புடிச்சிட்டாரு. ஆணி வேற புடிச்சிட்டாரு இப்போ. ஆ
நடுவர் அவர்களே, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது ஆபாச படங்கள் இணையதளங்களில் ஊடகங்களில் வெளிப்படுகிறது. அதில் ஒரு வினாடிக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம் மாணவர்கள், இளைஞர்கள் பார்வையிடுகிறார்கள். இவைகள் தான் முன்னேற்றமா தடையா?
ம் சரி,
பிறகு அதிக உறுப்பினராக இருக்கக்கூடிய எல்ஜிபிடி ஓரின சேர்க்கை இன்னும் இழிந்து கிடந்த ஏராளமான ஊடகங்களில் புகுந்து இருக்கக்கூடிய ஒரே நிறுவனர்கள் மாணவர்கள் அதில் குவிந்து கிடக்கிறார்கள். கேட்டால் என் உரிமை பொன் உரிமை. இது மட்டுமல்ல, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை மாணவர்களுடைய இழிவை பற்றி நம் பட்டியலை பார்த்தால் நமக்கு எல்லாம் மிக வியப்பாக இருக்கு. அவர் அழகா சொன்னாரு, நெருப்பு அணைச்சிட்டு இருங்கன்னா இருந்துக்குங்க, வெளிச்சத்தை வச்சு போது நடந்துக்குங்கன்னாரு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நெருப்பை நான் பிடித்துக் கொள்கிறேன், நீங்கள் என் கையில் நழுவி நீங்கள் விழுகிறீர்கள், அதனால் தவிர்த்துக் கொள்ளுங்கள்.
கேட்டுக்காரு. அதான் சொன்னேன்ல, வார்த்தையை விட்டுட்டீங்க, புடிச்சிட்டாரு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறில் பதினாறிலிருந்து பதினேழு வரை பிரபலமாக இருக்கக்கூடிய கேம் ப்ளூவேல். அதில் சுமார் ஐம்பது டாஸ்க்குகள் உள்ளது. அந்த ஐம்பது டாஸ்கில் கடைசியான டாஸ்க் ஊடகங்கள் மூலியமா வருது. மாணவர்களை எப்போ எப்படி
ஓ, அது ஊடகம் மூலியமா வருதுன்ட்டாரு. ஏன்னா நான் கேட்டுருவோம்ல, நீ விளாண்டியாப்பான்னு கேட்டுருவோம்ல, அதனால பாயிண்ட் அடிச்சார் பாரு. ஊடகத்துல வருது ஐம்பதாவது டாஸ்க்ன்ட்டாரு. இல்லைனாங்க விளாண்டுருக்கீங்களா? இல்ல.
நவுதுபில்லா கிடையாது.
நோ, முதல்ல போனை வாங்கப்பா, வச்சிருக்காரா? நவுது பில்லா, காத்துக்கிறோம். இங்க தானே இருப்பீங்க, பார்ப்போம். ஆ
அதில் கடைசியான டாஸ்க் தற்கொலை செய்து கொள்ளுதல். பதினாலு வயசு மாணவன் ஏழாவது மாடியிலிருந்து தற்கொலை செய்து கொண்டான். இது மட்டும் இல்ல, அடுத்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிரபலமாக இருக்கக்கூடிய பப்ஜி கேம். இவைகள் இப்படியெல்லாம் மாணவர்களை ஊடகம் மூலியமாக கெடுக்கலாம் என்று அந்த யூதர்கள் கையில் எடுத்த இரண்டாவது ஆயுதம் கேம் மூலியமாக. இந்த கேமில் அவர்கள் என்ன எண்ணம் இருக்கும் தெரியுமா? நன்றாக கேட்டீர்கள் எதிரணிகளே, பிறரை அழிப்ப தூண்டுவது, அவன் எப்போது அழிப்பது, அவனை எவ்வாறு சாகடிப்பது என்ற எண்ணம் அவர்கள் தூண்டுவது பப்ஜி மூலியமாக, ஃப்ரீ ஃபயர் மூலியமாக அவருடைய எண்ணத்தை விதித்தார்கள். அதனால் எப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டது தெரியுமா? ஒரு மாணவன், பன்னெண்டாவது படிக்கக்கூடிய மாணவன், நடுவரை இதெல்லாம் பொய் கிடையாது, பதிவிக்கப்பட்ட ஒரு எல்லாம் வரலாறு. ஒரு மாணவன் தன் நண்பனை பார்த்து, நண்பா எனக்கு பப்ஜி விளையாடி கொடுறா அப்படின்னா.
அதுக்கு தான் மாணவன் விளையாட விட்டு தோற்று விட்டான். அதற்கு அந்த மாணவனை என்ன செய்தான் தெரியுமா? கல்லால் அடித்து அந்த மாணவனை சாவடித்தான், தன் நண்பனை சாவடித்தான். இங்க நமக்கு என்ன தெரிகிறது? ஒரு மனதில் சாவடிப்பது பெரும் பாவமல்ல என்ற ஊடகத்தால் அந்த மாணவன் மத்தியில் மனதில் பதித்தான். இது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபதில் தஞ்சாவூரில் நடந்த ஒரு நிகழ்வு டிக்டாக் அப்ப பிரபலமாக இருந்தது. அதில் மூணு மாணவிகள் வாகனத்தில் நாம் பிரபலமாக இருக்க வேண்டும், ஊடகத்தில் எத்தனையோ பேர்கள் பிரபலமாக இருக்கிறார்களே, நன்றாக கவனிக்க வேண்டும், ஊடகத்தில் நிறைய பேர்கள் பிரபலமாக இருக்கிறார்கள், மாணவனாகிய நான் பிரபலமாக இருக்க வேண்டும். டிக்டாக்கில் வீடியோ செல்கிறார், நடுத்தரமான வாகனத்தை சென்றதால் வீடியோ எடுத்த காரணத்தினால் வாகனத்தை விட்டு கீழே விழுந்து மாணவி பலி. ஊடகத்தால் அவர்கள் ஏற்படக்கூடிய நிலை மரணம், மன அழுத்தம், ரத்த கொதிப்பு, ஏராளமான நோய்கள் வந்திருக்கிறது. இது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பிளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவி டெலிகிராமில் தன் நண்பியிடம் பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். அது நண்பியா நண்பனா என்று தெரியவில்லை. அந்த பெண்ணுடைய பேர் சுவந்தி என்று பதிவிடுகிறார்கள். அந்த பதிவிட சொல்லும் பொழுது என்னோட புகைப்படத்தை என் நண்பன் ஆபாசமாக காட்டி அதை என்ன தாங்க முடியவில்லை, தற்கொலை செய்துவிட்டேன் என்று பதிவிட்டு தற்கொலை செய்து உள்ளார்கள் அந்த சுவந்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த நிலை எந்த ஒரு மாணவனுடைய பெற்றோருக்கு வரக்கூடாது. ஃப்ரீ ஃபயர் விளையாண்டு கொண்டு இருக்கிறான். இப்போது பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வந்த நிலையில் ஃப்ரீ ஃபயர் விளையாண்டுட்டு இருக்கான். காலையிலிருந்து விளையாடவே இல்லையே, ஊடகத்தில் சொன்ன அந்த கேமை நம்ம விளையாடவே இல்லையே, விளையாடமே விளையாடுகிறார். பசிக்குதுமா சாப்பாடு கொண்டு வந்து தாயிடம் கேட்கும் பொழுது நீ போனவே நான் சாப்பாடு கொடுக்க, நீ போனவே நான் சாப்பாடு கொடு என்று சொன்ன பொழுது அதற்கு அந்த மாணவன் அந்த சிறார் என்ன என்ன செய்தார் தெரியுமா? அந்த தாயை சாகடித்து இரண்டு நாட்கள் அருகாமையில் போட்டு அம்மாவின் வயிற்றின் மீது கேம் ஆடினான் அந்த மாணவன். இப்படிப்பட்ட நிலை யாருக்கு வர வேண்டும்? நவுதுபில்லா. இது மட்டுமல்ல, என்சிஆர்பி என்ற தற்கொலை குழு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சுமார் பதிமூணாயிரத்தி எண்பத்தி மூணு மாணவர்கள் தற்கொலை செய்துள்ளார்கள். மாணவர்கள் மட்டுமே நண்பர்களே. இது மட்டுமல்ல, கடந்த பத்து ஆண்டினுடைய பட்டியலை இடுகிறார்கள். சுமார் தேசிய குற்றச்சாட்டு கண்ணோட்டம் குழுபடி பதிவு செய்கிறார்கள். ஊடகங்கள் மூலம் ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மாணவர்கள் தற்கொலையுடைய நிலை சுமார் அறுபத்தி நாலு சதவீதம் உயர்ந்து உள்ளதா?
இல்ல, அது புள்ளி விவரம்லாம் பயங்கரமா இருக்கேப்பா.
வேண்டுமா இல்லையா?
வேணும்னா எதுல இருந்து எடுத்தீங்க? இல்ல, என்ன ஒரு மாதிரியா இருந்தீங்களா? லட்சக்கணக்கில் துல்லியமா தான் வருது. இந்த புக்கில் எழுதிருக்கிறாங்க. ஆ சரி சொல்லுங்க, என்னமோ சொல் புக்கில் படிச்சீங்களா? எந்த புக்குன்னு ஆதாரம் காட்டிட்டா அவங்க வாய் திறக்க மாட்டாங்கப்பா. நீ சொல்லலைன்னா அடுத்த ஆள் வந்து பிடிச்சி பாரு.
நடுவர் அவர்களே, ஊடகங்கள் செய்தியை கற்பதும் செய்தியை எத்தி வைப்பதும், செய்தி பெறுவதால் ஊடகம் ஆகுமா என்று கேட்டால் புரோஜனம் தான் ஆகும். என்னிடம் எத்தி வைக்கவில்லை.
ஓ மொழி பூசுறீங்க, புரியுது ஓரளவு.
இருபத்தி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்கீடுபடி மாணவர்களுடைய மனநலமும் உடல் பாதிப்பு என்னென்ன நடக்கிறது என்று ஊடகங்கள் மூலியமாக கணக்கீடுபடி துல்லியமாக சொல்கிறார்கள். முப்பத்தி மூணு புள்ளி ஒன்பது சதவீதம் மாணவர்களுடைய மனசோர்வு ஏற்படுகிறது. பிறகு முப்பத்தி மூணு புள்ளி மூணு சதவீதம் மாணவர்களுடைய மனநிலை பாதிக்கப்படுகிறது. பிறகு நாற்பது புள்ளி ஏழு சதவீதம் அவனுடைய தற்கொலைக்கான சிந்தனைகள் தூண்டுகிறது. இது மட்டுமல்ல, அவர்களை பார்த்து கடைசியாக ஒரு கேள்வி கேட்கிறேன்.
யார் என்னையா அவங்களையாப்பா பார்த்து கேளுப்பா.
எதிரணியை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆ எதிர கேளுங்க, எதிரணி.
அவர்கள் சொன்னார்,
ஆ கேளுங்க, யார முன்னாடி பேசுனவரா இல்ல மொத்த மூணு பேரா?
மொத்த பேரையும்
மொத்த பேரையும் வராரு. அடுத்து ஒரு தலப்பா இருக்க ரெடியா வந்துறாருப்பா.
அனைவரை பார்த்தும் கேட்கிறேன், இப்போ உள்ள ஊடகங்களால் புரோஜனம் அடைகிறார் என்று சொல்கிறார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணம் அடைவது சில நாட்களுக்கு முன்பே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வாங்கு சொல்வதை நிப்பாட்டி விட்டார்கள்.
ஆ
அவர்கள் தொலைவில் இருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைந்து மறைந்து விட்டார்கள். அந்த நேரத்தில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இல்லை. சுமார் ஆறு மாதம் கழித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு வருகிறார்கள். வந்த நேரத்தில் அழுகிறார்கள், அழுது கொண்டே இருக்கிறார்கள். அங்கிருந்த மக்கள் எல்லாம் சொல்கிறார்கள், பிலாலே உங்களுடைய வாங்கை கேட்டு நாட்கள் ஆகுது, சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். எதிரே கேளுங்கள். சொன்ன பிறகு அங்கிருந்த மக்கள் எல்லாம் பிலாலை பிலால் சொன்னார்கள், நான் சொல்ல மாட்டேன், நானா வாங்கு சொல்லும் போது என் கண் முன்னால் நாயகம் இருந்தார்கள், இப்போ இல்லையே என்று கவலையோடு சொன்னார்கள். பிறகு அங்கிருந்த ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரப்பிள்ளைகள் சொல்லி நான் தட்ட முடியுமா என்ற ஆசையோடு பாங்கு சொல்ல ஆரம்பித்தார்கள். அந்த பாங்கு சத்தத்தை கேட்டு அங்கு இருந்த ஆறு வயது சிறுமி இஸ்லாமிய கல்வியை கற்கக்கூடிய அந்த சிறார் தன் தாயை பார்த்து கேட்கிறார், நாயகமுக்கு முன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்தி சென்ற பிலால் வந்து விட்டார்கள், இங்கு நாயகம் எப்போ வருவார்கள் என்று கேட்டார்கள். அந்த நேரத்தில் அந்த சிறாருடைய ஈமானை பார்க்க வேண்டும். இன்று ஊடகத்தால் மாணவர்களுக்கு எந்த நிலை ஈமான் இருக்கிறதா என்று கேட்டால் ஒருபொழுதும் அது என்ன என்று கேட்கும் அளவுக்கு அவர்கள் ஆகிவிட்டார்கள். ஈமான் இருக்கா என்ற கேள்வி இல்லை, ஈமான் என்ற என்று கேட்கும் கேள்விக்கு அவர்கள் ஆகிவிட்டார்கள்.
ஈமானே புடிச்சிட்டாரு கடைசியா, பாத்துக்க. ம்
ஆக மாணவர்களுக்கு ஊடகத்தால் முழுக்க முழுக்க தடையை என்று நான் உறுதி செய்து இதை தீர்ப்பாக வரும் உறுதியாக சொல்லி என்று பேச்சுக்கு திரையிடுகிறேன். சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களை கடைசியா முடிச்சிட்டாரு. ஒரு உறுதியா இதுதான் தலைப்பு, இதுதான் தீர்ப்பு அப்படின்ற மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க, அவருடைய உரையை அவர் நிறைவு செய்திருக்கிறார். அதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. அதாவதுங்க, நீங்க என்னதான் பாயிண்ட் எடுத்து பேசினாலும் அவர் என்ன சொல்றாரு, என்ன வகையில உதவுது. அவன் வந்து பஜ்ஜி விளையாடுறான் அப்படின்னா அந்த பஜ்ஜி தானே விளையாடுறாங்க.
ஆ? பப்ஜி பப்ஜி அவரும் விளையாடுவாரா? அவன் இல்ல இல்ல, அது நீங்க பேசுனாலும் ஒண்ணு வேண்டாம். அவர் விளையாட மாட்டார்ல. அந்த பப்ஜி விளையாண்டு என்ன நிலவரம் ஆயிடுச்சு, அம்மாவையே கொலை செஞ்சு சம்சா விளையாட்டு போனா எல்லாமே வந்து போச்சுன்றாரு. அம்மாவையே கொலை செஞ்சு தடை செஞ்ச அம்மாவை கடைசியா மூத்தாக்கிட்டாரு. எத்தனையோ மாணவர்கள் அதுக்கப்புறம் என்னென்ன ஏதோ ஒன்று சொன்னாரு, ஃப்ரீ ஃபயரா அதெல்லாம் ஆடி சுட்டுக்கிட்டு உண்மையிலேயே அவன் எடுத்துட்டு என்ன செய்யறான் அப்படி போறான். அதனால இந்த டெக்னாலஜிலாம் மாணவர்களுக்குலாம் முன்னேற்ற மாதிரிலாம் தெரியல, அவன் அவன் பூதவியா தான் போயிட்டு இருக்கிறான். ஒரு மாதிரியா மூளைக்கு மூளைக்கு போனை வச்சு நின்று இருக்கிறாங்க. அதான் அவர் சொல்ல வர்றாரு, அப்படிதானப்பா? அவன் பார்க்குற இடங்கள்லாம் போனை வச்சுட்டு மனுஷங்கிட்ட பேசாம போன் கூட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறான். இது என்னங்க முற்றேன் முன்னேற்றம்? இது ஒரு முன்னேற்றம்னா மனுஷனை முன்னோக்கி கொண்டு போனா அந்த மாணவனுடைய வளர்ச்சியில கவனம் செலுத்தணும். அவன் அவன் கவனமே போச்சு அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தை சொன்னார். எத்தனையோ புள்ளி விவரங்களை சொன்னார். எத்தனையோ மாணவர்களுடைய மூளைகள்லாம் டிப்ரெஷன் ஆகி போய் ஒரு மாதிரியான நிலைகள்ல தள்ளப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி எதிரணிக்கு ஆப்போசிட்டாக. எனவே மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு ஊடகங்கள் என்னைக்குமே தடை தான் அப்படின்னு சொல்லி புள்ளி விவரங்களோட எல்லாத்தையும் அவரு முடிச்சுட்டு போயிருக்கிறாருங்க.